எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது நெல்லிக்காயில் ஒரு சூப்பரான ஒரு தொக்கு தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். கர்ட் ரைஸுக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். வாங்க, ரொம்ப சூப்பரான நெல்லிக்காய் தொக்கு ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
நான் வந்து குண்டு வரமிளகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்ல சுவையாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். அதோட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் வேக வச்ச ஒரு ஏழு நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதோட வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோதாங்க தேவை. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், குயிக்காக பண்ணிடலாங்க. தனியாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. நம்ம வந்து நெல்லிக்காய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்னதாக கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடாக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வரமிளகாவை மட்டும் நம்ம அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வரமிளகாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இந்த சின்ன குண்டு வரமிளகா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாறி நல்லா வாசனை வந்துருச்சு. அதாவது சட்டி நல்லா சுற்றுச்சு அப்படின்னா இது வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், கருகாமல் இருக்கணும். இப்போ அடுத்து தனியா சேர்த்தாச்சு. தனியாவையும் நம்ம வறுத்துக்கலாங்க. தனியாவையும் வந்து மிதமான தீயிலேயே வதக்குங்க. வாசனை வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் பாருங்க, லைட்டா வந்து கொஞ்சம் லைட்டா நிறம் மாறணும், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இதுவும் நல்ல நிறம் மாறிடுச்சு, வாசனையும் வந்துருச்சு. இப்ப இதை எடுத்து வச்சிடலாம். கடைசியா வந்து வெந்தயம் தான் நம்ம வறுக்க போறோம். இப்போ அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் சேர்க்கும் பொழுது ஒரே ஒரு துளி மட்டும் கொஞ்சமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வறுக்கும் போது வறுபட்டிருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு துளி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதை வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா பாருங்க, உடனே குயிக்கா நிறம் மாறி பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நிறம் மாறி நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இது கருப்பாயிருச்சுன்னா கசக்கும், அதனால மிதமான தீயிலேயே வந்து எல்லாம் வதக்கி எடுத்துருங்க. இப்போ மிக்சி ஜார்ல நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கிற எல்லாமே போட்டுக்கலாங்க. நம்ம வரமிளகா வறு வறுத்தோம், வரமிளகா வறுத்தோம், அடுத்து தனியா, அடுத்து வந்து நம்ம வந்து வெந்தயம் வறுத்தோம் இல்லையா, இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் நெல்லிக்காய் வேக வச்சும் போதும் சேர்த்தேன், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்புறமா பார்த்து கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கரகரப்பாக வேணால் நல்லா பொடியாக வச்சுக்கோங்க. பொடியாக அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து நெல்லிக்காவை நல்லா அரைச்சிக்கோங்க. மையா கூட நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிற சட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பொடி, அந்த பொடியில ஒரு மூன்று டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை எல்லாமே சேர்க்கக்கூடாது, ஒரு மூன்று டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு டப்பால சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த தடவை இதே மாதிரி நம்ம செய்யலாம். இதே சமையலுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிதமாக தான் வச்சுக்கணும், ஹையாக வச்சிடாதீங்க. பொடி வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிட்டு உடனே கூட நீங்கள் நெல்லிக்காவை சேர்க்கலாம். இப்போ நான் நெல்லிக்காவை நான் மிக்சி ஜார்லேருந்து எல்லாமே எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம பொடியெல்லாம் வந்து வறுத்து தான் அரைச்சோம், அதனால எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா பொடியை கலந்துட்டு அப்படியே வந்து நெல்லிக்காவை கலந்து விட வேண்டியதுதான். இந்த நெல்லிக்காவை நல்லா அந்த பொடியில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைய, அதாவது அது அப்படியே இந்த தூளோடு வந்து நல்லா சேரணும். ஸோ அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி வந்து பண்ணணும். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. அதை ஈவனாக அந்த பெருங்காயத்தூள் அதில் படணும். இப்போ கடைசியாக நல்லெண்ணெய், அதோட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். கடைசியாக நல்லெண்ணெய் சேர்க்கும் போது வாசனை நல்லா இருக்கும். இப்போ கடைசியாக வெல்லம் சேர்க்குறேன். நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் எல்லாம் சேர்த்தாச்சு. இதை அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு உடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான நெல்லிக்காய் தொக்கு ரொம்ப அட்டகாசமாக நம்ம செஞ்சாச்சு. இது ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் கொடுக்கலாம். கர்ட் ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் சூப்பரான ஒரு நெல்லிக்காய் தொக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் செஞ்ச இந்த நெல்லிக்காய் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.